வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலை குறித்த புதிய ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்ற நிலையில் கருப்பு ஜூலையின் வலிகள் மீண்டும் எதிரொலிப்பதாக கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லியர் தெரிவித்திருக்கிறார். கருப்பு ஜூலை இலங்கையின் வரலாற்றில் ஒரு சோகமான அத்தியாசமாகவே இருப்பதாக கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணியின் நேற்றைய அகழ்வின் போது 5 எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை 85 தற்போது அதிகரித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்றன. குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான விடுதலை நீர் சேகரிப்பு கொழும்பில் இடம்பெற்றது. சேகரிக்கப்பட்ட நீரை மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் யாழ்ப்பாணத்தில் இன்று கையளிக்க இருக்கிறார். யாழ் மாவட்டத்தின் வலிகாமம் பகுதியில் உள்ள தமிழ் மக்களின் பரம்பரை காணிகளை அரசாங்கம் விடுவித்ததாக தற்போதைய ஜனாதிபதியும் முன்னாள் ஜனாதிபதிகளும் தெரிவித்த அறிக்கைகள் வெறும் அரசியல் வாக்குறுதிகள் என்பது தெரிய வந்துள்ளது. 12 வருடங்களுக்கு முன்னர் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை கையகப்படுத்தும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் இதுவரை ரத்து செய்யவில்லை என்றும் அந்த காணிகளில் நுழையும் உரிமையை தொடர்ந்து கட்டுப்படுத்தி வருவதாக வலிகாமம் பகுதியில் உள்ள காணிகளுக்கு உரிமை கோரும் மக்களும் சிவில் சமூக ஆர்வலரும் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி அதனை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தமிழர்களுடைய மரபுரிமை சின்னங்கள் வழக்குலைந்து போகின்ற நிலையில் காணப்படுகிறது. பல்வேறுபட்ட ஆலயங்கள் இன்று நவீனமயப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் புராதன சின்னங்கள் அவற்றை விட்டு அகன்று போகின்ற தன்மை காணப்படுவதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலர் பிரதீபன் தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை அதிகரிக்க வேண்டும் என்று பல இடங்களில் கருத்துரைக்கும் அரசாங்கம் அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதனை புறக்கணித்தே வந்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியிருக்கிறார். அனுராதபுரம் கல்வி வலயத்தில் தரம் 5 மாணவர்களுக்கு திங்கட்கிழமை வழங்கப்பட்ட புலமைப்பரிசில் மாதிரி பரீட்சை வினாத்தாளில் தவறான மொழி பிரயோகம் காணப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் குழப்பத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் லசந்த விக்ரமசேகர பெரும்பான்மை வாக்குடன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தெஹிவளை STS Jayasinghe மைதானத்துக்கு அருகில் தெஹிவளை கல்கிச நகரசபையின் சுகாதார மேற்பார்வையாளர் மீது துப்பாக்கிச் சூட்டு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எரிபொருள் விலையை மேலும் குறைக்கும் திறன் கொண்ட புதிய முறையொன்றின் மீது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது எரிபொருள் விநியோகத்தர்களின் பராமரிப்பு செலவுகளை குறைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. சந்தையில் தக்காளி விலை வேகமாக சரிந்து வருவதால் தக்காளி உற்பத்தியாளர்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளார்கள். நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை ஒப்புக்கொண்ட முன்னாள் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்சு இலுக்பிட்டியாவின் தண்டனை அறிவிப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தெஹிவளையில் ஒருவரை இலக்கு வைத்த துப்பாக்கிதாரியின் துப்பாக்கி இயங்காமையால் துப்பாக்கிதாரி தப்பியோடிவிட்டதாக போலீசார் தெரிவித்தார்கள். தனது மகனின் மனைவியுடன் கள்ளத்தொடர்பு வைத்திருந்த ஒருவரை தடிகளால் அடித்துக் கொன்ற குற்றச்சாட்டில் தந்தை மற்றும் 2 மகன்கள் குற்றவாளிகள் என்று கண்டறிந்த பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி ருச்சிர வெலிவத்த 4 பிரதிவாதிகளுக்கும் மரண தண்டனை விதித்திருக்கிறார். மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற ரீதியில் மேலும் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். வெலிசர நீதவான் நீதிமன்றத்திலிருந்து தப்பிச் சென்ற சிறை கைதி ஒருவர் மகாபகே பிரத்தில் வைத்து மேல் மாகாணத்தின் வடக்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் தலைவரான கஞ்சிப்பான இம்ரானின் நெருங்கிய சகாயன கூறப்படும் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவிலிருந்து அவர் இன்று நாடு கடத்தப்பட்ட நிலையில் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் மயிலிட்டியிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்காக 4 நாட்களுக்கு முன்னர் 6 பேருடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு ரம்புட்டான் மரங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாக வைத்திய நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். நாடு முழுவதும் தற்சமயம் குறைந்தது 20 காயமடைந்த யானைகள் சிகிச்சை பெற்று வருவதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று 22 கரட் 1 பவுண்ட் தங்கத்தின் விலை 2,49,800 ரூபாவாக விற்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்பதற்காக மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் இன்று காலை டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். கீழடி அகழாய்வு அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக குழு தலைவரும் தூத்துக்குடி தொகுதி திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினருமான கனிமொழி மக்களவையில் நேற்று வலியுறுத்தினார்.
தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தும் சுற்றுப்பயணத்துக்கு தடை விதிக்க கோரி அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் டிஜிபியிடம் மனு அளித்திருக்கிறார். சட்டவிரோத இணையவழி சூதாட்ட வழக்கு தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணைக்கு நடிகர் ராணா நேற்று ஆஜராகவில்லை. ஏர் இந்தியா விமான விபத்தில் இறந்தோரின் குடும்பத்தார் தவறானவர்களின் உடல்களை பெற்றதான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சீனாவிலிருந்து வரும் பயணிகளுக்கு இந்தியா மீண்டும் விசாக்களை வழங்க இருக்கிறது. இன்று அது நடப்புக்கு வருகிறது. இந்தியாவுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நேற்று மீண்டும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையான பாதுகாப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த ஒரு நிறுவன கட்டமைப்பை உருவாக்க இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஆஸ்திரேலியாவில் இந்திய மாணவர் மீது ஒரு கும்பல் இனரீதியாக அவதூறாக பேசி தாக்குதல் நடத்தியது. இதில் படுகாயமடைந்த அந்த மாணவர் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மத்திய அரசு சமீபத்தில் அறிமுகப்படுத்திய மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை உடனடியாக திரும்பப் பெற கோரியும் வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட உயிர்களுக்கும் பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க தேசிய அளவில் உரிய சட்டத்தை இயற்றக் கோரி கவனஈர்ப்பு போராட்டம் டெல்லியில் நடைபெற்றிருக்கிறது. சைபர் மோசடி மற்றும் டிஜிட்டல் கைது முறைகேட்டில் தொடர்புடைய 9,42,000 சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கணவர் மாமனார் மீது பொய் வழக்கு பதிந்து 100 நாட்களுக்கு மேலாக சிறையில் அடைத்த IPS அதிகாரி நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடந்த 5 நாட்களாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்ட நிலையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று வனத்துறையினர் தடையை நீக்கியிருக்கிறார்கள். ஆடி அமாவாசையை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டிருக்கிறார்கள். டெல்லியில் பொம்மை துப்பாக்கியை பயன்படுத்தி நகைக்கடையை கொள்ளையடித்த எல்லை பாதுகாப்பு படை வீரரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். சென்னையில் தொடர்ந்து 7 நாட்களாக உயர்ந்து வந்த ஆபண தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக பவுனுக்கு 1000 ரூபாய் குறைந்து 74,040 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 125 ரூபாய் குறைந்து 9,255 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் சீனாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான உச்சிமாநாடு பெய்ஜிங்கில் இன்று தொடங்கியுள்ளது. இதில் தலைவர்கள் வர்த்தக மோதல் முதல் உக்ரைன் போர் வரையான பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே எல்லைப் பகுதியில் சண்டை மூண்டுள்ளது. கம்போடியாவின் தாக்குதலில் தாய்லாந்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இருவர் இறந்ததாக தாய்லாந்து அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார்.
தாய்லாந்து கம்போடியாவுக்கான தனது தூதரை மீட்டுக் கொள்வதாக தெரிவித்திருக்கிறது. சிரியாவில் கடந்த 2 வாரங்களாக இன மோதல்களால் ஏற்பட்ட பதற்றத்தை தொடர்ந்து பாதுகாப்பு திறனை வலுப்படுத்த தங்கள் நாட்டின் ஆதரவை சிரியா கோரியுள்ளதாக துருக்கி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உக்ரைனில் ஊழல் தடுப்பு அமைப்புகளை பலவீனப்படுத்துவதாக சர்ச்சை எழுப்பியுள்ள புதிய சட்டத்துக்கு எதிராக மனித உரிமை ஆர்வலர்கள் நேற்று போராட்டத்தில் அங்கு ஈடுபட்டார்கள். துருக்கி நாட்டில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகளுக்கு இடையில் மூன்றாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத இடப்பெயர்வை ஒடுக்குவதற்காக அகதிகள் கடத்தல் கும்பல்களை குறிவைத்து பிரிட்டன் அரசு முதல் முறையாக உலகளாவிய பொருளாதார தடைகளை நேற்று அறிவித்திருக்கிறது. காசாவில் 6 வார சிசு பட்டினியால் இறந்ததாக தெரிய வந்திருக்கிறது. காசா மக்கள் மனிதனால் உருவாக்கப்பட்ட பஞ்சத்தை எதிர்நோக்குவதாக உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமை செயலாளர் டெட்ரோஸ் கெப்ரியஸ் கூறியிருக்கிறார். அங்குள்ள மக்களுக்கு மனிதாயமான உதவிகள் சென்று சேர விடாமல் இஸ்ரேல் தடுத்திருப்பதை சுட்டி அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு குழந்தை நீர் சறுக்கலிலிருந்து விழுந்து இறந்து போனது. குழந்தை அதன் தந்தையின் கையிலிருந்து தவறி விழுந்ததால் இந்த இறப்பு ஏற்பட்டுள்ளது. தென்கொரியாவில் பிறப்பு வீதம் இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் சாதனை வளர்ச்சியை எட்டியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். தென்கொரியா உலகின் மிக நீண்ட ஆயுட்கால வீதமும் மிக குறைந்த பிறப்பு வீதமும் கொண்ட நாடாகும். ஈராக் நாட்டின் வாசிட் மாகாணத்தில் இருந்த வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீபத்தின் எதிரொலியாக அந்த மாகாண ஆளுநர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். டெஸ்லா நிறுவனம் கட்டுப்படியாகும் விலையில் விற்கப்படும் புதிய மின் வாகனத்தை தயாரிக்க தொடங்கியிருக்கிறது. ஏர் ஏசியா எக்ஸ் விமானத்தில் பயணிகளுக்கிடையே சண்டை மூண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. ஹாங்காங் நீதிமன்றம் எதிர்பாலினத்தவருக்கு ஒதுக்கப்பட்ட கழிவறைகளை பயன்படுத்துவதை குற்றமாக கருதும் சட்டத்தை நிராகரித்துள்ளது. திருநம்பி என்பவர் அந்த சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடர்ந்ததற்கு பின் சட்டத்தை மாற்றுவதற்கு நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹார்மோன்களை கட்டுப்படுத்தாத YCD 529 என்ற ஆண்களுக்கான கருத்தடை மாத்திரை முதற்கட்ட பரிசோதனையில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிக்குன்குனியா வைரஸ் மீண்டும் பரவும் சாத்தியம் அதிகரித்திருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட்டில் இந்திய மகளிர் அணி 13 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய வீரர் யஸ்வி ஜஸ்வால் இங்கிலாந்து மண்ணில் புதிய வரலாற்றை நிகழ்த்தியிருக்கிறார். இங்கிலாந்தின் மான்செஸ்டரின் ஓல்ட் டிராஃபோர்ட் திடலில் அரைச்சதம் அடித்த இந்தியர்களின் பட்டியலில் ஜஸ்வால் வரலாற்று சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். மகளிருக்கான ஐரோப்பிய சாம்பியன் கால்பந்து போட்டியின் முதல் அரையிறுதியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து 2-1 என்ற கோல் கணக்கில் இத்தாலியை வீழ்த்தி இறுதியாட்டத்தில் நேற்று இடம் பிடித்துள்ளது. சீனா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து உனாட்டி ஹாடா சாத் விக்ஸ்ராய், சிராக் ஷெட்டி ஆகியோர் தங்களது பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தற்போது முன்னேறியுள்ளார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 354 ரூபாய் 24 சதம், இந்திய பிரமதியில் 101 ரூபாய் 61 சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் 301 ரூபாய், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 35 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 379 ரூபாய் 67 சதம், இந்திய பிரமதியில் 108 ரூபாய் 91 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 408 ரூபாய் 51 சதம், இந்திய பிரமதியில் 117 ரூபாய் 17 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 221 ரூபாய் 27 சதம், இந்திய பிரமதியில் 63 ரூபாய் 46 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.